கோவை ஆளுநர் ரவியின் அடாவடி மற்றும் சட்டவிரோத மாநாட்டை கண்டித்து உதகையில் முற்றுகை போராட்டம். தபெதிக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் பேட்டி. கோவை காந்திபுரம் பெரியார் படிப்பகத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அவர் கூறியதாவது: தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர்.என். ரவி ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டதற்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. இவை பல்கலைக்கழகங்கள் தொடர்பான முக்கிய மசோதாக்கள். நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து இவை நிறைவேற்றப்பட்ட போதிலும் ஆளுநர் ரவி மீண்டும் தனது அடாவடி நடவடிக்கைகளை மக்கள் மீது திணிக்க தொடங்கியுள்ளார். ஆளுநர் ரவி துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துவதாகவும் அதற்கு துணை ஜனாதிபதியை அழைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் சட்டமன்ற சட்டங்களையும் மதிக்காத செயல் என்பதுடன் கல்வியில் முதலிடம் வகிக்கும் தமிழ்நாட்டை பின்னுக்கு தள்ளும் முயற்சியாகவும் உள்ளது. மேலும் கல்லூரிகளில் ஜெய் ஸ்ரீராம் என முழக்கமிடச் செய்து கல்வி நிறுவனங்களை காவி கூடாரமாக மாற்ற முயல்கிறார். இதன் மூலம் கல்வியை பின்னுக்கு தள்ளுவதற்கு ஆளுநர் திட்டமிடுவதாகவும் கு. ராமகிருஷ்ணன் குற்றம் சாட்டினார். துணைவேந்தர் மாநாடு நடத்த ஆளுநருக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை. எந்த மாநிலத்திலும் ஆளுநர்கள் இவ்வாறு செயல்படுவதில்லை. ஆனால் ஆளுநர் ரவி மட்டும் தொடர்ந்து அடாவடியாக செயல்படுவதாகவும் இது சட்டவிரோதமானது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதை கண்டித்து ஆளுநர் ரவியை பதவி நீக்கம் செய்ய மத்திய அரசுக்கு வலியுறுத்தி இன்று ஏப்ரல் 25 காலை 11 மணிக்கு உதகை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறவுள்ளது. ஊட்டி பேருந்து நிலையத்திலிருந்து பேரணியாக சென்று ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள், ஆதி தமிழர் பேரவை, மக்கள் அதிகாரம், மே 17 இயக்கம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட அமைப்புகள் பங்கேற்க உள்ளன.
அந்த மசோதாக்கள் சட்டமாக்கப்பட்டதின் மூலமாக தமிழ்நாடு முதல்வர், திராவிட மாடல் அரசின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக அறிவிக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட நிலையில் தொடர்ந்து மீண்டும் ஆர்.என். ரவி தன்னுடைய அடாவடியை தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டு மக்களின் மீதும் கல்வித்துறையின் மீதும் அடாவடியை செலுத்த தொடங்கிவிட்டார். அந்த வகையில் பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய மாநாட்டை நீலகிரியிலே கூட்டுவதாக அறிவித்திருக்கிறார். அதற்கு இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதியையும் அழைத்திருக்கிறார். இப்படி தமிழ்நாட்டு மக்கள் உச்ச நீதிமன்றம் போட்ட தீர்ப்பையும் மதிக்காமல், தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றிய சட்டங்களை மதிக்காமல், தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கின்ற ஆர்.என். ரவி இந்தியாவிலேயே முதலாவது மாநிலமாக கல்வியிலே விளங்குகிற தமிழ்நாட்டின் கல்வித்துறையை பின்னுக்கு தள்ளுகிற முயற்சியில் தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வியை பாதிக்கின்ற செயல்பாடுகளை இப்போது RN Ravi தொடங்கி இருக்கிறார். அதற்கு துணை ஜனாதிபதியும் துணை போகிறார். கல்லூரிகளிலே சென்று RN Ravi ஆளுகின்ற பாஜக அரசின், மோடி அரசின் இந்துத்துவா கொள்கைகளுக்கு வலு சேர்க்கிற வகையிலே மாணவர்கள் மத்தியிலே ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட செய்கிறார். இப்படி கல்வியை தமிழ்நாட்டிலே காவிமயமாக்குவது, கல்வியை தமிழ்நாட்டு மாணவர்களிடத்திலிருந்து பின்னுக்கு தள்ளுவது என்று இன்றைக்கு RN Ravi செயல்பாடுகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு எந்த வகையிலும் அவர் துணைவேந்தர்களை கூட்டுகிற, மாநாடு கூட்டுகிற அதிகாரம் இல்லை. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் எந்த ஆளுநரும் இதுபோல தன்னிச்சையாக மாநில அரசின் ஒப்புதல் இல்லாமல், அரசுக்கு தெரிவிக்காமல் எந்த ஆளுநரும் செயல்படுவதில்லை. குறிப்பாக கல்வி நிலையங்களுக்குள், கல்வித்துறைக்குள் ஆளுநர்கள் எந்த மாநிலத்திலும் நுழைவதில்லை. ஆனால் தன்னிச்சையாக அதிகாரமற்ற ஆளுநர் ரவி கல்வித்துறையை தன் ஒரு கல்வி அமைச்சரை போல இன்றைக்கு கல்வித்துறையை கையில் எடுத்து செயல்படுகின்றார். இதையெல்லாம் கண்டித்து இந்த ஆளுநர் மாநாட்டை நடத்தக்கூடாது RN Ravi என்று சொல்லி நாங்கள் இந்த நாளை, அதாவது காலை 11 மணிக்கு நீலகிரியில் உள்ள ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு அனைத்து முற்போக்கு அமைப்புகளின் சார்பிலே முற்றுகையிட்டு போராட இருக்கின்றோம். அந்த போராட்டத்துக்கு முன்னதாக நீலகிரி ஊட்டி பேருந்து நிலையத்திலிருந்து காலை 11 மணிக்கு பேரணியாக செல்ல இருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள், ஆதித்தமிழர் பேரவை, திராவிட தமிழர் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி, மக்கள் அதிகாரம், புரட்சிகர இளைஞர் முன்னணி, CPIML, Nilgiri மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட மே 17 இயக்கம் உட்பட முற்போக்கு 20க்கு மேற்பட்ட முற்போக்கு அமைப்புகள் பங்கெடுத்துக் கொள்ள இருக்கின்றார்கள்.